ஹாய் ஆல், எல்லோரும் எப்படிங்க இருக்கீங்க? நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன் அப்படின்னா இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து மாரியம்மன் திருவிழா. எல்லாருக்கும் என்ன தான் பொங்கல், தீபாவளின்னு நிறைய வெரைட்டி வெரைட்டியான ஃபெஸ்டிவல்ஸ்லாம் வந்தால் கூட உள்ளூரில் நடக்கிற இந்த மாரியம்மன் திருவிழா பிடிக்காத இருக்கிற ஆளே இருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா பொங்கல் திருவிழாக்கெல்லாம் நம்ம வீட்டோட நம்ம செலிப்ரேட் பண்ணி முடிச்சிருவோம். ஆனால் இந்த திருவிழாங்கிறது மட்டும்தான் நிறைய ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு வருவாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த மாரியம்மன் திருவிழாவுக்கு ஒரு வரலாறு இருக்குங்க. அதே மாதிரி எங்கள் சாமிக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. அதை இப்போ சொல்ல நேரம் இல்லைங்க. ஆனால் அதை சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சின்னா நான் கண்டிப்பாக அதை ஒரு தனி விலாகாக போடுறேன். எங்கள் சாமி வந்து பக்கத்து ஊரில் இருக்குங்க. இது எங்கள் திருவிழா எப்படி நடக்கும் அப்படின்னா 15 நாள் சகனம் கேட்பாங்க, சவுனம் கேட்பாங்க. சவுனம் கேட்டு 15 நாள் விரதம் இருந்து 15வது நாள் போய் எங்கள் ஊர் பெரியவங்களும் எங்கள் ஊர் பசங்களும் போய் எங்கள் சாமி எங்கள் ஊருக்கு கொண்டு வருவாங்க. அந்த கொண்டு வர காட்சியை பார்க்க ரெண்டு கண் பத்தாதுங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த பசங்க அவ்வளோ ஆர்ப்பாட்டத்தோட அவ்வளோ உரிமையாக எங்கள் சாமி எங்கள் ஊருக்கு கொண்டு வர ஒரு தருணம் இருக்கு இல்லைங்களா, அதை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க, அப்படி இருக்கும். இந்த எங்கள் சாமி எப்படி கொண்டு வருவாங்க அப்படின்னா அந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு கொடுத்து நைட்டே பசங்கள்லாம் போயிடுவாங்க. அடுத்த நாள் காலையில் 5 to 6க்குள்ளே எங்கள் சாமியை வந்து எங்கள் பசங்க ஊருக்கு கொண்டு வந்துடுவாங்கங்க. நீங்கள் இந்த வீடியோவில் நோட் பண்ணுங்கள், ஒவ்வொரு பசங்க முகத்துலேயும் அவ்வளவு ஆர்ப்பாட்டம் இருக்குங்க, அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். இது எனக்கு என்ன பர்சனலாக வந்து இந்த சாமிக்கிட்ட வந்து நான் இந்த வருஷம் என்ன கேட்குறனோ அது எனக்கு கிடச்சிருங்க. கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு எப்படின்னு தெரியல, இருக்கிறவங்க நல்லா நோட் பண்ணிங்கன்னா இது வந்து ஒரு ஸ்டாச்சு தாங்க. ஆனால் இந்த குதிரை வாகனம் எங்கள் ஊரை விட்டு போன அந்த சாமி திரும்ப எங்கள் ஊருக்கு வரும்பொழுது அது முகத்தில் இருக்க சந்தோஷம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து விவரிக்க முடியாத ஒன்றுங்க, அப்படி இருக்கும். எங்கள் திருவிழா வந்து மொத்தம் 3 நாள் நடக்குங்க. நாங்கள் சாமியெல்லாம் கொண்டு வந்து எங்கள் ஊரில் வச்சு சாமி கும்பிட்டு மாவிளக்கெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் எங்கள் பசங்க திரும்ப கொண்டு போய் அந்த குதிரை வாகனத்தை எங்கேருந்து எடுத்தாங்களோ அங்கே வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் கெடா வெட்டு, மஞ்சள் நீர் இதெல்லாம் நடக்குங்க. இன்னைக்கு பசங்களோட முகத்தில் பாருங்க, அவ்வளோ சந்தோஷம். இந்த வருஷம் திருவிழா வந்து நிறைய குறைகள் கொஞ்சம் கொஞ்சம் நிறைகளோடு நடந்தால் கூட அடுத்த வருஷம் இந்த மாதிரி இருக்கக்கூடாது, இன்னும் நல்லா நடக்கணும், எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், எல்லாருக்கும் எல்லா உரிமையும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அந்த வருஷம் வேண்டிக்கிட்டேங்க. எங்கள் ஊரில் வந்து இந்த 4 கால் மண்டபம் கட்டுனதுக்கப்புறம் நடக்கிற முதல் திருவிழா இது. அதோட vlog வந்து நான் லாஸ்ட்டாக போட்டிருப்பேங்க, நீங்கள் பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா அதை போய் பாருங்கள். அதுக்கப்புறம் எங்கள் குதிரைவானம் வந்து இந்த 4 கால் மண்டபத்தில் ஃபஸ்ட்டு டைம் வந்து வைக்க போகிறாங்க.
இந்த இடத்துக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் அந்த பசங்க விடுற பெருமூச்சு இருக்கு இல்லையா, அது வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. ஏன்னா எவ்வளவோ டெக்னாலஜிஸ்லாம் டெவலப் ஆனால் கூட இந்த குதிரை வாகனத்தை இன்னும் அந்த பசங்க தோளில் தான் சுமந்து சந்தோஷமாக எங்கள் ஊருக்கு ஓடியாருவாங்க. அப்படி இருக்கும். இந்த வருஷம் திருவிழா வந்து நிறைய வேண்டுதல்களோடு ரொம்ப நல்லபடியாகவே முடிஞ்சிச்சுங்க. நாங்களும் மாவிளக்குக்கெல்லாம் ரெடி பண்ணி மாவிளக்கெல்லாம் எடுத்துட்டோம். மாவிளக்கு எடுத்து முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு இதுக்கப்புறம் பசங்க எங்களோட குதிரை வாகனத்தை கொண்டு போய் எங்கள் கோவில்லே வச்சுருவாங்க. இந்த மாதிரியான பிளாக்ஸ் எல்லாம் என் சேனலில் வர்றது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். எங்கள் ஊரில் இருக்கிறவங்க மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோ பார்த்தா நீங்களும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். பாய்.